வணக்கம். இது கோயம்புத்தூர் Kubera Jothida Nilayam. நான் உங்கள் குபேர ஜோதிடர் டாக்டர் ஸ்ரீ ருத்ரமணிகண்டன். விதிப்பலன் அறிவோம், வெற்றிகளை குவிப்போம். இன்று 18/2/2025, குரோதி வருடம் மாசி மாதம் 6ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று சஷ்டி விரதம் மேற்கொள்ள ஓர் உகந்த நாள். இன்றைய நட்சத்திரம் இந்தியா மற்றும் ஸ்ரீலங்கா நேரப்படி காலை 7:35 வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய திதி நாள் முழுவதும் சஷ்டி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. மலேசியா மற்றும் சிங்கப்பூர் நேரப்படி இன்றைய நட்சத்திரம் காலை 10:05 வரை சித்திரை, பின்பு சுவாதி. இன்றைய திதி நாள் முழுவதும் சஷ்டி திதி. இன்றைய ராகு காலம் மாலை 4 மணி முதல் 5:30 மணி வரை. யமகண்டம் காலை 10 மணி முதல் 11:30 மணி வரை. நல்ல நேரம் காலை 7 மணி முதல் 8 மணி வரை. மாலை 1 மணி முதல் 3 மணி வரை. இன்றைய சந்திராஷ்டமம் மீனராசி. மீனராசி அன்பர்கள் புது முயற்சி, புது காரியங்கள், தூரத்து பிரயாணங்களை தவிர்ப்பது நன்மையை பயக்கும். இன்றைய ராசி பலன். மேசராசி அன்பர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டாகும். ரிஷபராசி அன்பர்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி காண்பீர்கள். மிதுனராசி அன்பர்களுக்கு உயர்வுகளை கொடுக்கக்கூடிய உன்னதமான நாள். கடகராசி அன்பர்களுக்கு நஷ்டங்கள், விரயங்கள் ஏற்படும். சிம்மராசி அன்பர்களுக்கு குடும்பத்தார் வழியில் ஆதரவு பெருகும். கன்னிராசி அன்பர்களுக்கு அன்பு பாசம் உண்டாகும். துலாம் ராசி அன்பர்கள் ஊக்கத்துடன் எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். விருச்சிகராசி அன்பர்களுக்கு பிரச்சனைகள் நீங்கி நலம் ஏற்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு பக்தி அதிகரிக்கும். மகர ராசி அன்பர்கள் ஆக்கப்பூர்வமான நல்ல செயல்களில் ஈடுபடுவீர்கள். கும்பராசி அன்பர்கள் எடுத்த முயற்சியில் இன்று வெற்றி காண்பீர்கள். மீனராசி அன்பர்களுக்கு எதிர்காலத்தை பற்றிய புதிய சிந்தனைகள் உருவாகும். சந்திராஷ்டமம் நடப்பதால் கவனம் அவசியம். இந்த ராசி பலன் வீடியோ தினமும் உங்கள் மொபைலில் பெற மற்றும் ஜோதிட ஆலோசனைகளுக்கு இதில் உள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப் செய்யவும். இந்த நாள் இனிய நாளாக அமைய கோயம்புத்தூர் குபேர ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.